வட சொல்லை Tamil என்று திரிந்து வருகிறது என்று தயக்கமேது இன்றி துணிந்து உரைத்தார். அவரது காலத்தில் வாழ்ந்த மற்றொரு புலவரான சுவாமிநாத தேசிகர் ஈசான் பண்டிதர் தம் இலக்கண கொத்து என்ற நூலில் தமிழுக்கென்று தனிச்சிறப்பு யாதுமில்லை, இலக்கணமே அன்றி திருக்குறள் முதலான இலக்கியங்களும் வடமொழியிலிருந்து பெயர்த்து எழுதப்பட்டவன் என்று கூறி மொழியில் அறிவில் நம்மிடந்து அறியாமையை புலப்படுத்தினார். திராவிட மொழிகளின் தந்தை. வடமொழியை சமஸ்கிருத தெய்வத்தால் தோற்றுவிக்கப்பட்ட தெய்வ வழிபாட்டுக்கு தகுந்த தெய்வ வழிபாட்டு நிகழ்த்துகின்ற இனத்தை சொந்தமான புனித மொழி என்று கொண்டிருந்த நம்பிக்கையும் அந்த நம்பிக்கையின் ஆற்றல் அரசியல் மொழியாக பல்வேறு மன்னர்களும் எடுத்திருந்த செல்வாக்கும் அம்மொழியை எல்லா மொழிகளுக்கும் தாய் என்ற கொள்கையை வரையறுத்து நிர்ணயம் செய்தன. ஆனால் இந்த கொள்கை ஐரோப்பிய மொழியறிஞர்கள் அறிவிலார்ந்த அணுகுமுறைக்கு முன்னர் சிதந்து தெரிந்தது. கிரேக்கம், லத்தீன், ஜெர்மனி, ஆங்கிலம் போன்ற ஐரோப்பிய மொழிகள் சார்ந்துள்ள ஆரிய மொழி குடும்பத்தின் மூத்த மொழிகள் ஒன்று வடமொழி. Tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகள் ஆரிய குடும்பத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்ட ஒரு தனி குடும்பம் சார்ந்தவென்ற கொள்கை அறிவியலார்ந்த மேலைநாட்டு மொழிஞர்கள் பலராலும் வெளிப்படையாக கூறப்பட்டன. Tamil முதலிய மொழிகள் பலவற்றுக்கு மேலை நாட்டுகள் சில இலக்கணங்கள் எழுதினாலும் எனினும் மொழிபெயர்ப்பு, மொழி அமைப்பு, பயன்பாடு, சொற்கோவை ஆகியவை இம்மொழிகளுக்கிடையே உள்ள இன தொடர்பு பற்றிய ஒப்பாய்வு பற்றிய எண்ணம் துளிர்விடவில்லை. இந்த ஒப்பாய்வு வெளிப்பட்டாலே இவையாவும் ஒரே குடும்ப மொழிகள் என்று உறுதிப்படும். இல்லையேல் இக்கருத்து வெறும் உரைவீச்சின் இழிநிலை ஏற்படும். இந்த இழிநிலை பேராயர் கால்டுவெல் அவர்களால் நீக்கப்பட்டது. 1856ஆம் ஆண்டு பேராயர் எழுதி வெளியிட்ட The Comparative Government of Dravidian Language, The Indian Family of Language என்ற நூலை Tamil முதலான திராவிட மொழிகளுக்கிடையே உள்ள உறவை துல்லியமாக கண்டு அறிவித்தார். இம்மொழிகள் வடமொழி குடும்பத்திலிருந்து வேறானவை, தனி குடும்பத்தை சென்று சார்த்து கண்ட கருத்தை உறுதியான நிறைவான சான்றுகளுடன் நிலைநாட்டியது. பேராயர் கால்டுவெல் எந்த நிலையில் ஈடுபட்டாலும் அதன் முழு மனதுடனும் ஆர்வத்துடனும் அர்ப்பணிப்புடனும் செயலாற்றி வாகை சூடி இயல்பினார். அவர் இந்த ஒப்பிலக்க நூல் பல வகையிலும் முதன்மையானதாகவும் முழுமையானதாகவும் இருப்பதற்கு இத்தகைய இயல்பே காரணம். இந்நூல் இயற்றப்பட்டதன் காரணத்தை அதன் பின்வரும் தன் நினைவுகளில் விவரிக்கிறார். கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருந்த பொழுது ஒப்பு மொழியில் அதிக ஆர்வம் ஏற்பட்டது. நாள் வளர வளர ஆர்வம் வளர்ந்தது. இயற்கையாகவே ஒப்பு மொழியில் இருந்த ஆர்வம் இம்மொழியில் நுண்மான் புலைமளம் கிரேக்க பேராசிரியர் டேனியல் ஜான்பட் என்பவர்களுடைய சொற்பொழிவை கேட்டதன் விளைவாக முடிவு முழு வடிவம் தீவிரம் பெற்றது. அத்துறையில் அத்துறையில் அவரை விட அந்நாட்கள் சிறந்த கல்வியாளர் வேறு எவரும் இல்லை. பல இன மொழி பேசும் மக்களிடையே வாழ்வை பணியாற்ற வாய்ப்பைந்தால் அம்மொழிகள் நன்கு ஆய்ந்து அம்மக்களுக்கு பயன்படுத்தும் வகையில் அவற்றின் ஒப்புமை பெற்ற நூல் எழுதிட என்னை தகுதியாக்கிக் கொள்வேன் என்று தீர்மானித்தேன். அத்தீர்மானமே திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூல் எழுவதற்கு வித்தாக அமைந்தது. ஆர்வமுடையவர் காண்பார் அரண் தன்னை என்று திருமந்திரம் கூறுகிறது. ஆழமாக பதிந்த ஆர்வமே கால்டுவெல்லாரை இந்த அரிய நூல் மொழி உலகிற்கு இயற்றி அளித்திட தூண்டியது. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் கால்டுவெல் எழுதிய முதலாவது பெரிய அரிய நூலாகும். திராவிட மொழியில் துறையில் எழுதப்பட்ட முதலாவது ஒப்பிலக்கண நூல். பேராயிருந்த ஒப்பிலக்கண நூலை தொடர்ந்து தென்னாப்பிரிக்கா மொழிகள் ஒப்பிலக்கணம் எழுதப்பட்டது. எழுதியவர் டாக்டர் பிளீக் என்பவர் யாவார். மூன்றாவதாக பீம்ஸ் என்பவர் வட இந்திய மொழி ஒப்பிலக்கணத்தை எழுதி வெளியிட்டார். பேராயர் கால்டுவெல்லின் நூல் ஒப்பிலக்க நூல்களிடையே மாதிரி நூலாகவும் வெளியிடப்பட்டது. பேராயர் திராவிட மொழியில் ஒப்பிலக்க நூல் ஆராய்ச்சி திராவிட மொழியில் ஆராய்ச்சியில் ஆணிவேராகவும் அடிமரமாகவும் விளங்கியது. பிற்காலத்தில் திராவிட மொழியில் அறிஞர்கள் யாவருக்கும் மூதாதையர் சேர்த்து வைத்த சொத்தாக அவரது கருத்துக்கள் காணப்படுகின்றன. இதனால் அவரை திராவிட மொழிகளின் தந்தை, the father of Dravidian linguistic என்று புகழ்கின்றனர். திராவிட மொழியில் ஒப்பிலக்கணம் என்று பொதுவாக கூறப்பட்டாலும் பேராயர் இதற்கு திராவிட மொழிகள் அல்லது தென்னிந்திய குடும்ப மொழியில் ஒப்பிலக்கம் என்ற பெயரையே சூட்டியுள்ளார். திராவிடம் என்பது வடமொழி சொல். இச்சொல் Tamil மொழியும் Tamil இனம், தமிழர்களின் நாடு, அவர்களின் பண்பாடு ஆகியவற்றை உணர்த்துவதற்காக வடமொழியினால் வழங்கப்பட்டது. இதனை Tamil, தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட மொழி குடும்பத்திற்கு பெயராக முதன் முதலில் பயன்படுத்தியவர் கால்டுவெல்லாரே. இது ஒரு பொது வழக்கு. எனவே திராவிட மொழி ஒப்பிலக்கணம் என்ற நூலை குறிப்பிட்டால் தமிழனையும் இதனை தவிர்க்கும் பொருட்டு பேராயர் திராவிடம் என்ற சொல்லுக்கு புதிதாக மேலும் ஒரு பொருள் வழங்கினை தந்துள்ளார். திராவிட குடும்ப மொழிகளுக்கு திராவிட என்ற பெயரை முதன் முதலில் வழங்கியவர் என்ற பெருமை பேராயர் ராபர்ட் கால்டுவெல்லை சார்கிறது. பல மொழிகளில் சேர்ந்த ஒரு குடும்பத்திற்கு அதில் உள்ள ஒரு மொழியின் பெயரை சூட்டுவது பொருந்துமா? Tamil மொழியை குறிப்பிடுகிற சொல்லை தெரிவு செய்வதா என்ற வினாக்களுக்கு விரிவான விளக்கத்தை தருகிறார். அவ்விளக்கம் மிகச்சிறந்த ஆராய்ச்சி உள்ளடக்கியது. பிற்காலத்தில் ஏற்பும் மறுப்பும் பேராட்சிகள் பலவற்றை தோற்றுவிக்க காரணமாக இருந்தது. கால்டுவெல் தமது நூலின் முகவரையில் திராவிட என்ற சொல்லின் தெரிவுபடுத்தி பல்வேறு நூல்களின் சான்றுகளுடன் விளக்கிறார். The family was at the time styled by the European writers the Tamilian or Tamilic, but was Tamil the oldest and most Cultivated member of the family and that we contains the largest preparation the family interconnects in the form and palms and roots, and it is desirable to reserve the terms and Tamil and Tamilian are is used sometimes the earnestly the written the Tamil and the Tamilian and denote the Tamil language itself, the people whom spoken. I have prepared the distinction the entire family by the term which is the capable of without application by the adopter of the term Dravidian or word Tamilian has been left free to signify that which decently Tamil என்று தன்னுடைய முகப்பு அறிமுறையில் குறிப்பிடுகிறார். திராவிட என்ற சொல்லை குடும்பத்திற்குரியதாக பயன்படுத்தும் நிலையில் Tamil என்பது குடும்பத்தில் உள்ள மிக தொன்மையானதும் செம்மையானது மொழி குடும்பத்திற்கும் தொன்மையான மொழி அமைப்பு கூறுகளை உள்ளே அடக்கியது Tamil மொழியை மட்டும் குறிப்பிட்டதாகிவிடும் என்று கால்டுவெல்லின் கருத்து. பேராயர் கால்டுவெல் அவர்கள் இச்சொல்லை தெரிவு செய்வதற்கு மற்றொரு காரணத்தை குறிப்பிடுகிறார். Tamil என்னும் சொல்லை விடவும் திராவிடம் என்பதே பழமையானது என்பது என்று. மேலும் திராவிடம் என்ற வடமொழி சொல்லிலிருந்து Tamil என்ற சொல் திரிந்து உருவானது என்று கூறி அதன் திருப்பு நிலைகளையும் தெரிவிக்கிறார். இந்திய மேலை நாட்டு அறிஞர்கள் பல்வேறு நூல்களில் இடம்பெற்றுள்ள திராவிட, திரமிட, திரமின, தமிழோ, தமிழா, Tamil என்ற சொற்களை ஆதாரங்களாக கொண்டு இந்த சொல் மீட்டுருவாக்கத்தை நிரூபித்துள்ளார். திராவிடம் என்பது திரமிட, திரமிழ, தமிழ, Tamil, Tamil என்ற நாளடைவில் தெரிந்துள்ளது என்பது அவருடைய கருத்து. Tamil என்ற சொல் வரலாற்று குறித்து கால்டுவெல் வடநாட்டு அறிஞர்கள் மிகச் சிலரால் இருக்கப்பட்டது. எனினும் மொழி அறிஞர்கள் எதிர்ப்பை அதை தேடிக்கொண்டது. Tamil என்ற சொல்லை நாடளவில் திராவிடம் என்ற வடமொழி சொல்லாக தெரிந்து என்று அவர்கள் விளக்கலாயினர். இவ்விளத்திற்கு கால்டுவெல்லர் மீறுருவாக்க ஒளி திரிபு விதிகளை நேர்மாறாக எடுத்துரைத்தார். ராமச்சந்திர ஜிசேத், மு. வரதராசன் போன்றோர் இந்த அணியினருள் குறிப்பிடத்தக்கோர். இவர்களின் விளக்கம் ஓரளவு அறிவிலாய்ந்த காணப்பட்ட போதிலும் மொழி பற்றுணர்ச்சியும் அதிலே இழையோடுவதை உணரலாம். தமிழையும் தமிழர்களையும் குறிப்பதற்கு திராவிட என்ற சொல் சமஸ்கிருத பொழிமுலவர்கள் பயன்படுத்தினர். சமஸ்கிருதம் பண்டித மொழி. ஆனால் Tamil என்பதற்கு மற்றொரு வடிவமாகிய Tamil ஒரு பழங்கால பாலி, மாகதி, பிராகிருதா மொழி ஆகிய இலக்கங்களிலும் காணப்படுகிறது. இதனை ஆரிய மொழிகளில் ஒப்பிட்டு அகராதியில் காணலாம். பாலி, மாகதி போல்வன சாதாரண மக்களின் பேச்சு மொழி. Tamil வடமொழி புலவர்களுக்கு இடையே நிலவிய எதிர்ப்புணர்ச்சி காரணமாக அவர் தமிழை திராவிட என்றே சொல்லி குறிப்பிட்டார். வாழிடமின்றி நாடோடியாக திரிந்து அலைகிற தீயவர் என்பது திராவிட என்ற சொல்லின் பொருள். மொழிப்பற்றோ வெறுப்புணர்ச்சிக்கு இடமில்லாத சாதாரண மக்கள் Tamil என்றே குறிப்பிட்டனர். எனவே Tamil என்பதும் திராவிடம் என்பதும் வெவ்வேறு சொற்களே. அவற்றில் ஒன்றிலிருந்து மற்றொரு உருவானது என்று கொள்கை.